பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சவுண்டு கிளியர் தானே எல்லாருக்கும்? சாட் பாக்ஸில் மெசேஜ் போடுறீங்களா பார்ப்போம். சாட் பாக்ஸில் போடுங்கப்பா. ஓகே ஓகே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன். அம்மா பாத். அல்லாஹ்வினுடைய அருளால் அல் குர்ஆன் மற்றும் தஜ்வீத் வகுப்பினுடைய அறிமுக வகுப்பிலே நாம் எல்லாம் சங்கமித்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த ஒன்று கூடலை பரக்கத் பொருந்திய ஒன்று கூடலாகவும், நாம் இன்று எவ்வாறு ஒன்று சேர்ந்தோமோ அதே போன்று நாளை மறுமை நாளிலும் அந்த சுவர்க்கத்திலே அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, சுமார் 2 வாரங்களுக்கு முன்னால் நாங்கள் எங்களுடைய E-Learners Hub online institute மூலமாக நாங்கள் ஒரு விளம்பரத்தை இட்டிருந்தோம். வயது வந்தவர்களுக்கான அல் குர்ஆன் மற்றும் தஜ்வீத் என்ற துணைப்பொருளில் இப்படியான ஒரு அறிவிப்பை நாங்கள் விட்டிருந்தோம். அந்த அடிப்படையிலே நீங்கள் எங்களுடைய குடும்பத்திலே ஒன்று சேர்ந்திருந்தீர்கள். அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று மீண்டும் பிரார்த்தித்தவனாக, உங்களுடைய அனைவருடைய வருகைக்கும் நன்றி கூறியவனாக, இன்று இந்த அல் குர்ஆன் தஜ்வீத் வகுப்பை நாங்கள் எவ்வாறு கொண்டு செல்ல இருக்கிறோம் என்ற ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என விரும்புகிறேன். ஓகே, அந்த அடிப்படையில் இன்றும் கூட நிறைய மாணவர்கள் எங்களுடைய குடும்பத்திலே இணைந்திருந்தார்கள். இப்பொழுதும் கூட ஒரு சிலர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்திலும். ஓகே, நம்ம பார்க்கலாம். ஆரம்பமாக இந்த கற்கை நெறியினுடைய இணைப்பாளராக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். என்னை பற்றிய முழு தகவல்கள் இந்த ஸ்கிரீன்ல நான் போட்டிருக்கிறேன். இந்த செஷன் வகுப்பு முடிஞ்சதுக்கு பின்னால இந்த ஸ்லைடை உங்களுடைய குரூப்லையும் நான் என்ன செய்வேன், ஷேர் பண்ணுவேன். அதே போன்று உங்களுக்கான கேள்வி நேரமும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியில் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அந்த வகையில் ஒரு 20 நிமிடம் அல்லது 25 நிமிடம் பொறுமையாக இருக்குமாறு அன்பாக உங்கள் அனைவரிடமும் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் இந்த நிறைய மாணவர்கள் SMS போட்டிருப்பீங்க. இந்த கிளாஸுடைய தகவல்கள் நான் என்னுடைய நம்பரை கொடுத்து உங்கள்கிட்டையும் சொல்லியிருந்தேன். உங்களுடைய பெயர் விவரங்களை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்கன்னு சொல்லி. நான் தான் என்னுடைய பெயர் சாஜிதீன், என்னை பற்றிய தகவல்கள் இங்கே இருக்கிறது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் இங்கே நான் என்ன செஞ்சிருக்கிறேன், போட்டிருக்கிறேன். என்னுடைய இலங்கை தொலைபேசி இலக்கமும் இங்கே போடப்பட்டிருக்கிறது. ஓகே, அடுத்ததாக எங்களுடைய நிறுவனம் E-Learners Hub Online Institute. இந்த நிறுவனம் இலங்கையிலே பதியப்பட்ட ஒரு நிறுவனம். எங்களுடைய நிறுவனம் இலங்கையிலே குருநாகல் பொல்கஹவல என்கிற இடத்துல எங்களுடைய இன்ஸ்டிடியூட் இருக்குது. ஆனால் நாங்கள் ரியாதிலே இருந்து கொண்டுதான், சவுதி அரேபியாவுடைய தலைநகரம் ரியாதிலே இருந்து கொண்டுதான் இதனை நாங்கள் இயக்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே எங்களுடைய நிறுவனத்தினுடைய தகவல்களை இங்கே போட்டிருக்கிறேன். இதை நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அடுத்ததாக எங்களுடைய நிறுவனத்தினுடைய founder director MAM Arham sir அவங்களை பற்றிய தகவல்கள், அவங்களுடைய வாட்ஸ்அப் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், எங்களுடைய நிறுவனத்தை பற்றிய ஒரு நல்ல எண்ணம் அல்லது இந்த நிறுவனம் யார் என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் எழுந்திருக்கும். அதனை நிவர்த்தி செய்யும் முகமாகத்தான் இந்த தகவல்களை நான் ஆரம்பத்திலே சொல்லி இருக்கிறேன். ஓகே, அடுத்ததாக நாம் பார்க்கலாம் இந்த கற்கை நெறியினுடைய நோக்கம். இந்த கற்கை நெறி அல் குர்ஆன் தஜ்வீத் ஆகிய கற்கை நெறி என்பதால தஜ்வீத் சட்டங்களை ஆழமாக கற்றுக் கொடுத்து அல் குர்ஆனை சிறந்த முறையில் இராகமாக ஓத பயிற்றுவித்தல் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே தான் இந்த கற்கை நெறியை நாங்கள் தொடர்ச்சியாக நடாத்தி வருகிறோம். இந்த வகுப்பு எங்களுக்கு சுமாராக 15வது வகுப்பு. அதாவது இதுக்கு முன்னால நாங்க 14 வகுப்புகளை நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நடாத்தி இருக்கிறோம். இது எங்களுடைய 15வது வகுப்பாக இது என்ன செய்யுது இருக்குது. நாங்கள் சொல்லுகிற இந்த 14 வகுப்புகளை முடித்திருக்கிறோம் என்பது ஒரு 3 வருட காலத்திற்குள் தான் இப்படியான வகுப்புகளை நாங்கள் நடாத்தி முடித்தி இருக்கிறோம். எங்களுடைய இறுதியான வகுப்பு ஏப்ரல் 17ஆம் தேதியோட முடிஞ்சது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அதிலே ஜாயின் ஆனாக்கள் சம்டைம் இதிலையும் சும்மா ஜாயின் ஆகி பார்க்கலாம் என்று சொல்லி இன்றைய நிகழ்ச்சிக்கும் வந்திருக்கலாம். அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியும் என்பதையும் நான் சொல்லிக் கொள்ளுகிறோம். ஓகே, அடுத்ததாக அல் குர்ஆனை ஏன் கற்க வேண்டும்? இப்ப தஜ்வீத் என்ற ஒரு அம்சம் அல் குர்ஆனோடு சம்பந்தப்பட்டது. இப்ப எல்லோருக்குமே ஒரு கேள்வி வரும், தஜ்வீத்ண்டா அது வந்து அல் குர்ஆனை படிக்கிறது தான். அல் குர்ஆனை சரியான முறையில, ராகமான முறையில, உரிய மஹ்ரஜிகளை கொடுத்து ஓதுறது தான் தஜ்வீத். இதுல ரெண்டு விதமான ஒரு நிலைப்பாடு இருக்குது. குர்ஆனை ஓத தெரியாதவர்களும் இணைந்திருக்கிறார்கள், ஓத தெரிந்து தஜ்வீத் தெரியாதவர்களும் இணைந்திருக்கிறார்கள். உண்மையில் நாம் அநேகமாக சிறியவர்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கிறோம். பிள்ளைகள் நமக்கு இருந்தவுடன், குறிப்பிட்ட வயதை அடைந்தவுடன் நாம் என்ன செய்யறோம், அவங்கள வந்து ஒரு குர்ஆன் மதரசாக்கு, மக்தப் மதரசாக்கு நம்ம போட்டு விடுறோம். அதே நேரம் அந்த பிள்ளையினுடைய பெற்றோராகிய தாயும் தந்தையும் அல் குர்ஆனை ஓத தெரியாதவர்களாக, அல்லது தாய்க்கு அல்லது தந்தைக்கு கொஞ்சம் ஓத தெரியும், தஜ்வீத் தெரியாதவர்களாகத்தான் நிறைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு கசப்பான உண்மையையும் சொல்லித்தான் ஆக வேண்டிய ஒரு தேவை இருந்து கொண்டு இருக்கிறது. இன்று குர்ஆனுக்கான முக்கியத்துவம், அது சார்ந்த கற்கை நெறிக்கான முக்கியத்துவம் இருப்பது போல் சுமாராக 20 வருடங்களுக்கு முன்னால் அப்படியான ஒரு வாய்ப்புகள் இல்லை. அதே போன்று இன்று நம்முடைய பள்ளிவாசல்களிலே சிறியவர்களுக்கென்று குர்ஆன் மதரசா, ஹிஃபுல் மதரசா போன்றவைகள் எல்லாம் நிறைய விழிப்புணர்வுகள் ஊட்டப்பட்டு ஆர்வம் ஊட்டப்பட்டு நடாத்தப்படுவது போல வயது வந்த ஆண்கள் பெண்களுக்காக இப்படியான வகுப்புகள் ஊர் மட்டத்தில் அல்லது பள்ளிவாசல்களில் ஏனைய கல்வி நிறுவனங்கள் நடாத்துவது என்பது மிக மிக அரிதான ஒன்றாக இருக்கு. அதனாலதான் இந்த வகுப்பை நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், ஆன்லைன் மூலமாக வயது வந்த தொழில் செய்கிற பருவ வயதை அடைந்த ஆண் பெண்களுக்கு நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். நாம என்னதான் சம்பாதித்தாலும் எப்படியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் எல்லோருமே இறுதியாக நினைப்பது ஆன்மீகத்தோடு நாம் கலக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முழுமையான திருப்தி அடைய வேண்டுமாக இருந்தால் ஆன்மீக வாழ்வு சரியாக அமைய வேண்டும். ஆன்மீக வாழ்வு என்று வருகிற பொழுது அந்த மதத்தோடு சார்ந்த அம்சங்கள். அப்ப நாம இஸ்லாம் முஸ்லீம் என்று நாம் சொல்வதாக இருந்தால் தொழுகை, குர்ஆன், நோன்பு இந்த மாதிரியான ஆன்மீக உணர்வுகளோடு நாம் இறுதி காலத்தை கழிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். எனவேதான் அந்த இறுதி காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் இப்ப இருந்தே நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கான தயார்படுத்தலிலே நாம் இறங்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் நான் சொல்லிக் கொள்கிறேன்.
உண்மையில் அல் குர்ஆன் என்பது முஸ்லிம்களுடைய ஒரு வேத நூல். அல் குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மைகள் கிடைக்குது. ஓத ஓத 10 நன்மைகள். ஒரு பேஜை நாம் எடுத்தோம்னா 15 லைன், ஒவ்வொரு லைன்லையும் கிட்டத்தட்ட 9 சொல் இருக்கும். ஒவ்வொரு சொல்லும் 2, 3, 4, 5 எழுத்து என்று சொல்லி எழுத்துகள் இருக்குது. எனவேதான் ஒவ்வொரு எழுத்திற்கும் என்ன செய்யப்படுகிறது, 10 நன்மைகள் கிடைக்குது. அதே போன்று நாளை மறுமை நாளில் நமக்கு தெரியும் எப்படியான அமளி துமளிகள் அதனுடைய கோர நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிற நேரத்தில் அல் குர்ஆன் வந்து யாரெல்லாம் அதை ஓதினார்களோ அவர்களுக்கு ஷஃபாஅத்து செய்யும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதே போன்று அல் குர்ஆனை அழகிய முறையிலே ஓதுகின்றவர் நாளை மறுமை நாளிலே சங்கையான மலக்குமார்களோடு இருப்பார். அழகான முறையில் ஓதுறாள்டா யாரு என்று சொன்னால் நல்ல கிராத்தோடு ஓதுறாளா என்று கேட்டா, அதையும் தாண்டி தஜ்வீதோடு அல் குர்ஆனை ஓதுற ஆளுக்குத்தான் இப்படியான ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. அடுத்ததாக அல் குர்ஆனை முழு வாழ்க்கை நெறியாக நாம் என்ன செய்யணும், ஆக்கணும். அப்ப அல் குர்ஆனை ஓதினாத்தான் அது சாத்தியப்படும். அல் குர்ஆனை ஓதுகிற பொழுது அதனை விளங்கி அதனுடைய கருத்துக்களை புரிகின்ற பொழுதுதான் இது சாத்தியப்படும் என்ற ஒரு தகவல்களையும் நாம் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அதே போன்று அல் குர்ஆனை ஓதுகின்றவருடைய சிறப்பை பற்றி நாம் பார்ப்போமாக இருந்தால், மீண்டும் மீண்டும் தெரிந்த ஒரு செய்தி நாம் இதனை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். அல் குர்ஆனை சிறந்த முறையில் ஓதுகின்றவர் கண்ணியமிக்க மலக்குமார்களோடு இருப்பார். யாரெல்லாம் கஷ்டப்பட்டு திக்கி திக்கி ஓதுகிறார்களோ அவர்களுக்கு 2 நன்மைகள் கிடைக்கின்றன. ஒன்று அவர் ஓதுவதற்கும், அடுத்தது அவர் திக்கிற நேரத்தில் ஏற்படுகிற கஷ்டங்களுக்கும் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று மிக முக்கியமான இன்னொரு செய்தி, உங்கள சிறந்தவர் நல்ல ஒரு மனிதர் யார் என்றால் குர்ஆன் அவரும் கற்று அதை பிறருக்கு யார் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர் உங்களில் சிறந்தவர் ஆவார். எனவேதான் நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கணும், உங்களோட உறவுகளுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கணும். அதன் மூலமாக சிறந்த ஒரு ஆசானாக நீங்க இருப்பீங்க. அந்த ஆசான் தான் உங்களில் சிறந்தவர் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். இந்த செய்தியும் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்ப எல்லாருக்குமே வந்து குர்ஆனை படிக்கணும், எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குதான். அது பற்றிய தேவையை நம்ம எல்லோருமே உணர்றோம் தான். ஆனால் இருப்பதற்கான சவால் என்னன்னு கேட்டால், நேரம் ஒன்றும் நமக்கு என்ன செய்யுதில்லை, இடம் கொடுக்குதில்லை. ஒரு ஆள்கிட்ட இருந்து படிக்கிறதுக்கு, பள்ளிவாசல்ல மக்தப் சிஸ்டங்கள்ல ஒரு மௌலவி கிட்ட போய் நம்ம படிக்கிறதுக்கு நேரம் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சவாலாக இன்றைய காலகட்டத்தில் மாறிக்கொண்டு வருகிறது.
ஒவ்வொருத்தரும் அவருடைய தொழில், குடும்பம் என்று சொல்லி ஒரு சில விடயங்களுக்கு நாம் என்ன செய்யணும், கட்டுண்டு கிடக்கிறோம். பொருத்தமான இடம் சில ஆட்களுக்கு கிடைக்குதில்லை. இப்படியான இரண்டு பிரதானமான காரணங்களை மையமாக வைத்துதான் இந்த கற்கை நெறிய நாங்கள் என்ன செய்கிறோம், ஆன்லைன் மூலமாக இதை நாங்கள் என்ன செய்கிறோம், நடாத்துகிறோம். ஆன்லைன் மூலமாக நாங்கள் என்ன செய்கிறோம், இதனை நடாத்துகிறோம். ஓகே, அப்ப நான் ஏற்கனவே சொன்னது போல ரெண்டு கற்கை நெறிகளை நாம் இதில் என்ன செய்கிறோம். ஒன்று அல் குர்ஆன், அடுத்தது தஜ்வீத். பெரும்பாலும் அல் குர்ஆன் நாங்கள் என்ன செய்கிறோம், சின்ன ஆட்களுக்கும் செஞ்சு கொண்டிருக்கிறோம் தான், பெரியவர்களுக்கும் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த மாதிரியான வகுப்பு கொண்டு போய்கொண்டு தான் எங்கள்கிட்ட என்ன செய்யுது இருக்குது. ஓகே, அடுத்து நான் பார்ப்போம் இந்த கற்கை நெறியினுடைய சிறப்பு அம்சங்களை நம்ம பார்ப்போம். இந்த வகுப்பு வயது வந்த ஆட்களுக்கு மட்டுமான வகுப்பு. சிறிய ஆட்கள் யாராவது இதில் இருந்தீங்க என்றால் உங்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், வேற கிளாஸ்கள் எங்கள்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட சின்ன பிள்ளைகள் 45 பேருக்கு மேற்பட்டவர்கள் எங்கள்கிட்ட என்ன செய்யறாங்க, 6 முஅல்லிமாக்கள் மூலமாக நாங்கள் என்ன செய்யறோம், அதை செஞ்சு கொண்டு போறோம். அல்லது நீங்க இது ஒரு ஹிஃபுல் கிளாஸ் என்று சொல்லி நீங்க வந்து இருந்தால் அந்தக்குரிய கிளாஸ் இது இல்லை. ஹிஃபுல் கிளாஸ்ல எங்கள்கிட்ட அல்ஹம்துலில்லாஹ் 147 அல்ல 148 இந்த எண்ணிக்கையில மாணவர்கள் எங்கள்கிட்ட படிக்கிறாங்க. 16 ஸ்டாஃப் எங்கள்கிட்ட ஹிஃபுலுக்குன்னு இருக்குது. ஆனால் இந்த கற்கை நெறி குர்ஆன் தஜ்வீதோடு சம்பந்தப்பட்டது. அதுவும் வயது வந்த ஆட்களுக்கு இது சம்பந்தப்பட்ட கற்கை நெறி, அவங்களுக்கு மட்டும். சரி, அடுத்தது இந்த கிளாஸ் எல்லாமே ஜூம் மூலமாக தான் நடக்கும். அப்ப உங்களோட ஃபோன்ல அல்லது உங்களோட லேப்டாப்ல, உங்களோட கம்ப்யூட்டர்ல, உங்களோட டேப்ல என்ன செய்யணும், ஜூம் இருக்கணும். அது மஸ்ட் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதே போன்று அல் குர்ஆனை நாங்கள் என்ன செய்வோம், ஆரம்பத்தில் இருந்து தான் கற்றுக் கொடுப்போம். அல் குர்ஆனை நாங்கள் என்ன செய்வோம், ஆரம்பத்தில் இருந்து தான் நாங்கள் என்ன செய்வோம், அல் குர்ஆனை கற்றுக் கொடுப்போம். அதே போன்று தஜ்வீத் சட்டங்களையும் ஸ்டார்டிங்ல தான் கற்றுக் கொடுப்போம். அப்ப ரெண்டுமே வந்து ஸ்டார்டிங்ல தான். இப்போ குர்ஆனை யாருக்கெல்லாம் ஓத தெரியாதோ அவங்கள ஸ்டார்ட் லெவல்ல இருந்தே நாங்கள் கொண்டு போவோம். அடுத்தது தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகள் மூலமாக இந்த வகுப்பு நடக்கும். அதே போன்று அனைவரும் கலந்து கொள்ள முடியுமான நேரம், பெண்களாக இருந்தால் வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு காலை ஒரு 10 மணிக்கு நான் டைம் பின்னுக்கு போட்டிருக்கிறேன். பெண்களுக்கு ஒரு காலை நேரம் பொருத்தமானதாக இருக்கும். ஆண்களாக இருந்தால் இஷாவுக்கு பின்னரான நேரம் தான், அதாவது மாலை நேரம் அவங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். இந்த டைம் ஷெடியூல் எல்லாமே நான் பின்னுக்கு நான் போட்டி இருக்கிறேன். அதே போன்று இந்த வகுப்பு தஜ்வீத் கிளாஸ் வந்து எப்படி பண்ணால் ரெக்கார்ட் பண்ணப்படும். ஒவ்வொரு ஆளுக்கும் நாங்கள் யூசர் நேம், பாஸ்வேர்ட் எல்லாமே தருவோம். அல்லது நீங்களாகவே அதை இலகுவாக திறந்து கொள்ள முடியும். அப்போ ஒரு வகுப்பு உங்களுக்கு மிஸ் ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை பயன்படுத்தி எங்களோட வெப்சைட்டில் நீங்கள் என்டர் ஆகி நுழைந்து நீங்கள் என்ன செய்யலாம், நடந்து முடிந்த வகுப்புகளை நீங்கள் பார்வையிடலாம்.
வீடியோ காணொலியாக அது இருக்கும். நாங்கள் லைவாக என்ன சப்ஜெக்டை படித்து கொடுக்குறோமோ அதை அப்படியும் நாங்கள் என்ன செய்கிறோம், ரெக்கார்ட் பண்ணி எங்களோட வெப்சைட்டில் போடுறோம். அதே போன்று உங்களோட நோட்ஸ், உங்களோட புக்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். அதே போன்று ஒவ்வொரு வகுப்பும் தனியான பவர் பாயிண்ட் ஸ்லைடுகள் நாங்கள் என்ன செய்வோம், போடுவோம். அதுவும் உங்களுக்கு என்ன செய்யும், யூஸாக இருக்கும். அடுத்தது வந்து அல் குர்ஆனை நன்கு சரளமாக ஓத, இராகமாக ஓத, தஜ்வீத் சட்டங்களை தெளிவாக புரிந்து கொள்ள போதுமான எக்ஸசைஸ் பயிற்சிகள் எல்லாமே நாங்கள் என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். ஒவ்வொரு மாணவர் மீதும் தனியான கவனங்களை செலுத்துகிறோம். அதே போன்று ஒரு குறைவான ஒரு கட்டணம் உண்டு நாங்கள் என்ன செய்கிறோம், ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டை இருந்தும் நாங்கள் எடுக்கிறோம். கற்கை நெறி முடிவில் சான்றிதழும் நாங்கள் என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். அதே போன்று எங்களுடைய ஆசிரியர் குழாத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களுக்கு ஆண், பெண்களுக்கு பெண் என்று சொல்லித்தான் நாங்கள் முஅல்லிம் முஅல்லிமாக்களை போடுறோம். இந்த முஅல்லிம் முஅல்லிமாக்கள் எல்லாம் நன்கு பயிற்றுவிக்கப்பட்டவர்கள், அனைவருமே பட்டதாரிகள், நீண்ட கால அனுபவமிக்கவர்களாக இருக்கிறாங்க இந்த துறையில. அடுத்தது அல் குர்ஆனை நாங்கள் பேசிக்ல இருந்து படித்து கொடுக்குறோம்னால் காய்தா நூரானியா, இக்ரா குர்ஆனை பயன்படுத்தி தான் நாங்கள் என்ன செய்கிறோம், அவங்களுக்கு இது எல்லாத்தையும் நாங்கள் படித்து கொடுக்குறோம். இது வந்து 4 மாதங்களை கொண்டது. வாரத்தில் 3 வகுப்புகளை நாங்கள் செய்கிறோம். அதே போன்று தஜ்வீத் கிளாஸ்களாக இருந்தால் தஜ்வீத் சட்டங்கள், கிராத்து பயிற்சிகள், இதுவும் கூட 4 மாதங்கள். ஒவ்வொரு வாரத்திலும் 3 வகுப்புகள், ஒவ்வொரு வகுப்பும் ஒவ்வொரு மனத்தியாலத்தை கொண்டதாக இருக்கும். அதே போன்று இந்த தஜ்வீத் பாடங்கள் நாங்கள் என்ன சிலபஸ், என்ன சட்டங்களை எல்லாம் படித்து கொடுக்குறோம், எங்கள் அம்சங்கள் எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இந்த ஸ்லைடு நான் போட்டிருக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளவும் முடியும். ஓகே, அதாவது இந்த சிலபஸ் இவ்வளவுதான் இந்த கற்கை நெறியை பற்றிய முக்கியமான அம்சங்கள். அதே போன்று எங்களுடைய நிறுவனத்தினுடைய ஏனைய கற்கை நெறிகளையும் நீங்கள் இதில் பார்க்கலாம். இந்திய சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய பட்டப்படிப்பை அதுக்குரிய வகுப்புகளை நாங்கள் செய்கிறோம். சின்னாக்கள் பெரியாக்களுக்கான தஜ்வீத் வகுப்புகள், அல் குர்ஆன் மனன வகுப்புகள், அல் குர்ஆன் திலாவத், இது எல்லாமே நாங்கள் செய்கிறோம். அதே போன்று அரபு மொழியை பொறுத்த வரைக்கும் பேசிக் அரபிக், ஸ்போக்கன், டிப்ளோமா, அதே போன்று அல் குர்ஆன் இஜாசா போன்ற கற்கை நெறிகளையும் செய்கிறோம். தௌரத்துல் குர்ஆன், OL AL மாணவர்களுக்கான அரபிக், அதே போன்று அரபிக் லிட்ரேச்சர் ஆகிய பாடங்கள், அதே போன்று எங்கள் நிறுவனத்தினுடைய ஏனைய கற்கை மொழி கற்கைகளையும் நான் நினைஞ்சிருக்கிறேன், இதில் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று எமது நிறுவனத்தின் மூலமாக வழிவாரியான பட்டப்படிப்பு, பாடசாலை வகுப்புகள், ஏனைய நம்ம சொல்லலாம், அதாவது வந்து போட்டி பரீட்சைக்குரிய வகுப்புகள் எல்லாமே நாங்கள் மேற்கொண்டு போகிறோம். இது எங்கள் நிறுவனத்தை பற்றிய ஒரு சில அறிமுகங்கள். அதே போன்றும் இந்த அல் குர்ஆன் தஜ்வீத் வகுப்பு பற்றிய விடயங்கள் நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருந்தேன், சொல்லியிருந்தேன். இந்த கிளாஸ் இப்படித்தான் போகும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி சொன்னால் இந்த தகவல்களை நீங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கு ஃபில் பண்ணி அனுப்பணும். ஸ்டூடெண்ட் நேம், அவரை ஏஜ், ஆனா பெண்ணாங்கிற விஷயம், நேட்டிவ் கண்ட்ரி இலங்கையா இந்தியா, அதே போல் கரண்ட் அட்ரஸ், இப்போ எங்கே இருக்கிறீங்க நீங்கள்? இப்போ இலங்கை இந்தியாவில் இருக்கிறாக்கள் கல்ஃப்லையும் இருப்பாங்க, இலங்கை இந்தியாவில் இருக்கிறாக்கள் ஐரோப்பிய நாடுகளையும் இருப்பாங்க. கரண்ட் அட்ரஸை போடுங்க, நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறீங்க என்று சொல்லி, அதை டேட் ஆஃப் பர்த், அதே போல் உங்களோட ஜாப், அடுத்து உங்களோட ஃபோன் நம்பர், இமெயில் கட்டாயம் நீங்கள் போட வேண்டும். இதை நான் உங்களுக்கு டெக்ஸ்டாக நான் உங்களோட குரூப்லேயும் நான் என்ன செய்வேன், போடுவேன். நாங்கள் அந்த கிளாஸையும் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். ரெக்கார்டில் தான் போகுது. இந்த ரெக்கார்டிங்கை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வகுப்பு முடிய நாங்கள் போடுவோம். இந்த நைட் அல்லது நாளைக்கு மார்னிங் இன்ஷா அல்லாஹ். வழமையாக எங்களுக்கு பெரிய ஒரு கிரௌடு எப்படியும் வருவாங்க, 40-50 ஆக்கள் வாரது. இன்றைய நாள் குறைவாகத்தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் என்ன காரணமோ தெரியல, ரெக்கார்டு அவங்களுக்கு யூஸ் ஆக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது வந்து கட்டண விவரங்களை நான் போட்டிருக்கிறேன். இலங்கை மாணவர்களாக இருந்தால் 1500 ரூபாய் ஒரு மந்த், இந்தியனாக இருந்தால் 600 இந்தியன் ருபீஸ், கல்ஃபில் இருக்கிறார்களுக்கு 100 ரியால், ஏனைய நாடுகள் ஐரோப்பிய நாடுகள் சிங்கப்பூர், மலேசியா சிலாக்கள் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க, அவர்களுடைய அமௌண்ட் 25. இதுல என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், ஸ்டார்டிங்ல நீங்க 2 மந்த் என்ன செய்யணும், பே பண்ண வேணும். 2 மந்த்துக்கான கட்டணத்தை ஒன் ஷாட்ல நீங்க என்ன செய்யணும், போட வேணும். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம். இப்ப 2 மந்த் என்று சொல்லுகிற பொழுது இலங்காக்களுக்கு 3000 வரும், இந்திய நாட்களுக்கு 1200, கல்ஃபில் இருக்கிறாக்களுக்கு 200 ரியால், ஏனைய கன்றிகளுக்கு $50 இருக்கும். இந்த கற்கை நெறி 4 மாதங்கள் என்கிறபடியினால நீங்க மொத்தமாக பே பண்ணினால் உங்களுக்கான சில சலுகைகளும் இருக்குது. இப்ப இலங்காக்கள் 4 மந்த்துக்கும் 6000 வரும், ஆனால் அதை நாங்கள் 500 5000 தான் போட்டிருக்கிறோம். ஒன் ஷாட்ல போட்டீங்க என்றால் உங்களுக்கும் லேசு எங்களுக்கும் லேசு. அதே போன்று இந்தியனாக இருந்தால் 2000 ருபீஸ், கல்ஃபில் இருக்கிற ஆட்களுக்கு மொத்தமாக 300 ரியால் தான். அதே போன்று ஏனைய நாடுகளில் இருக்கிற ஆளுக்கு $80 நாங்கள் போட்டிருக்கிறோம். இதை நீங்கள் யோசிக்கலாம், கல்ஃபில் இருக்கிற ஆட்களுக்கு அமௌண்ட் கூட இருக்குதேன்னு சொல்லி யோசிக்கலாம். உண்மையில நாங்கள் சொல்றது தொடர்ச்சியாக எங்களுடைய வகுப்புகளிலே நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். ஒவ்வொரு வகுப்புலையும் ஒரு 2 அல்லது 3 வெளிநாட்டு ஆட்கள் தான் வருவாங்க. இந்த மாதிரி கல்ஃபில் இருக்கிறார்கள் எல்லாருமே இலங்கை அமௌண்டோ இந்தியன் அமௌண்டோ தர நேரத்தில் இந்த கிளாஸை கொண்டு போக முடியாது. அடுத்தது வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் ஏதோ ஒரு அடிப்படையில லோக்கல் ஆட்களை விட கொஞ்சம் என்ன செய்யறாங்க, கொஞ்சம் கூடுதலாக தான் உழைக்கிறாங்க. அந்த அமௌண்ட் ரீசனபிளான அமௌண்ட் தான். வெளிநாட்டில இருந்து ஒரு ஆள் படிக்கிற நேரத்துல அங்க திங்ஸ் எல்லாம் வாங்குற நேரத்துல அந்த அமௌண்ட் தான் அவர் அங்க கொடுக்குறாரு. அப்படி பார்க்குற நேரத்துல இது ஒரு ரீசனபிளான அமௌண்ட். அடுத்தது அவரு படிக்கிறாரு, ஏனைய ஆட்கள் படிப்பதற்கும் ஹெல்ப்பாகவும் இருக்கிறார். அந்த வகையில நன்மையும் அவருக்கு என்ன செய்யும், போய் சேரும் என்கிற விஷயத்தையும் நாங்க இங்க சொல்லிக் கொள்கிறோம். அதே நேரம் மொத்தமாக கட்டணத்தை செலுத்துகிற 10 பேருக்கு நாங்க என்ன செய்யறோம், 10 விதமான கழிவுகளையும் கொடுக்குறோம். அதாவது 4 மந்த்துக்குரிய டோட்டலாக ஒன் ஷாட்லேயே கட்டுறாக்க தான் எங்கள்கிட்ட கூட டோட்டல் அமௌண்ட் இருக்குது தானே. இப்போ 4 மந்த்தையும் சேர்த்து ஒன் ஷாட்டில் யாரெல்லாம் அவங்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த கொடுக்குறோம். கிட்டத்தட்ட கிளாஸுக்கு எப்படியும் ஆண்கள் ஒரு 15 பேர், பெண்கள் ஒரு 15 பேர் குறையாமலுக்கு எப்படியும் ஜாயின் ஆகுவாங்க. இதுல முக்காவாசிக்கு மேல ஃபுல் அமௌண்ட் கட்டுறாக்கள் தான். அதனாலதான் இந்த மாதிரியான சலுகைகளை விலை நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், அவங்களுக்கு வச்சிருக்கிறோம். அடுத்து நீங்க பார்க்கலாம் என்ன இருக்குது. ஆண்களாக இருந்தால் அவங்களுடைய வகுப்பு நேரங்கள் என்ன இருக்குது, ஞாயிறு, செவ்வாய், புதன், இலங்கை டைம் 8:30 to 9:30, கல்ஃபாக இருந்தால் 6 to 7 ஆக இருக்கும். அப்போ வகுப்பு வந்து இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வாரத்தின் பின்னால் 18ஆம் தேதி, மே மாதம் 18ஆம் தேதி இந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். உங்களோட பேமெண்ட் இது வந்து ஜூன்ல இருந்து தான் என்ன செய்யும், கல்குலேஷன் ஆகும். அப்போ நீங்க கட்டுற பேமெண்ட் வந்துட்டு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர். அதே போல பெண்களாக இருந்தால் அவங்களோட கிளாஸ் நாள் டைம் என்ன இருக்குது, செவ்வாய், வியாழன். அதே போன்று அவங்களோட டைம் 9:30 இருந்து 10:30 டைம் போட்டிருக்கிறோம் காலை நேரம். கல்ஃபாக இருந்தால் 7 to 8 எல்லாருமே வீட்டில் இருக்கிற நேரங்கள் தான் இது. அவங்களோட கிளாஸ் 19ஆம் தேதி மண்டே என்ன செய்யுது, ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஜூன்ல இருந்து தான் கல்குலேஷன் பண்ணுவோம். இவைகள் தான் எங்களுடைய வகுப்புகள் பற்றிய ஒரு அறிமுகமாக இருக்குது. இப்போ நாம் கேள்வி பதிலுக்கான நேரம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க கேட்கலாம் ஒவ்வொருத்தராக. அதுக்குரிய ரிப்ளையை நாங்கள் என்ன செய்யறோம் தாரோம். ஓகே, ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஸ்ரத், ஆண்களுக்கான டைம் வந்து 8:30லேருந்து 9 வரையும் போட்டீங்க ஸ்ரீலங்கா.
ஓ,
அது ஏஎம்மா பிஎம்மா?
PM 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 நைட்டுக்கு.
PM. Okay okay, ஜிசாக்கல்லா ஹைர்.
ஓ, இஷா தொழுகைக்கு பின்னால் நீங்கள் என்ன செய்யலாம், கிளாஸ் ஜாயின் ஆகிட்டு நீங்கள் சாப்பிடலாம்.
ஓகே.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ம் ஓகே.
Okay okay
Hazrat, book என்ன சரி நாங்கள் எடுக்க சொன்னால் கிதாப் என்ன சார்?
ஓகே. இல்லை, நாங்கள் புக் எஸ் நாங்கள் வந்துட்டு ஒரு சிலபஸ் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம்
அந்த சிலபஸை நாங்கள் உங்களுக்கு தருவோம். நீங்கள் என்ன செய்யலாம், பிரிண்ட் அவுட் போட்டுக்கொள்ள இயலும். நாங்களும் ஸ்லைடு ஒவ்வொரு நாளையும் போடுவோம்.
ம்
நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ள இயலும். நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம்.
ஓ சரி சரி, ஜிசாக்கல்லா ஹைர்.
ஓகே, ஒய்யா ஒய்யா.
ஓகே, இருக்குதா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலிஃப் பாத்தா நீங்க ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லியிருக்கீங்க குர்ஆன் ஓத தெரியாதவங்களுக்கு. குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க வந்துட்டு அந்த அந்த அலிஃப் பாத்தா வந்துட்டு 1 மந்த் ஃபுல்லா போகுமா? அது எப்படி? அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்க.
ரெண்டு கிளாஸ், அதாவது குர்ஆன் ஓத தெரியாத ஆட்களுக்கு ஒரு கிளாஸ், ஓத தெரிஞ்சு தஜ்வீத் படிக்கிற ஆட்களுக்கு இன்னொரு கிளாஸ். அப்ப ரெண்டு பேரும் ஜாயின் ஆக மாட்டாங்க. இப்ப அவங்களோட கிளாஸ் செப்பரேட் அவங்களுக்கு போயிட்டு இருக்கும். தஜ்வீதை படிக்கிற ஆட்களுக்கு அவங்களுக்கு நாம என்ன செய்வோம், குர்ஆன் தெரிகிறதோட ஒவ்வொரு கொடுத்து நாங்க என்ன செய்வோம், குர்ஆனோட சேர்த்து ப்ராக்டிஸாக கொடுப்போம். ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு போவோம். ரெண்டுமே சேர்ந்து கொண்ட மாதிரி அப்படியே போவோம். ரெண்டுமே சேர்ந்த மாதிரி போவோம்.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
புரிஞ்சு? குரூப்ல போட்டிருக்கிறேன். அதே போல உங்களோட அந்த ஸ்லைடையும் இப்போ நான் போடுறேன். ஈஸியாக இருக்கும் அதை நீங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த கிளாஸை நாம் ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஒரு ஏதாவது கேள்விகள் இருக்குதா? நான் நினைக்கிறேன் இன்றைக்கும் இருப்பாங்க குரூப்பில். ஓகே, பிரச்சனை. ஓகே, வேறு ஏதாவது இருக்குதா கேள்விகள்?
ஓகே, ஹைர், பிரச்சனை இல்லை. அப்போ நாம முடிச்சுக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் உங்களோட கேள்விகள் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், எனக்கு வந்து மெசேஜ் போடுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஹைர், நல்லம். அப்போ ஹைர், அல்லாஹும் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.